Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 14. மதுவினை மேடைக்கு கௌஷி, உத்ரா, ஊர்மி மூவரும் அழைத்து வர அனைவரையும் கண்டு பொதுவாக வணங்கிய மது மனையில் அமர்ந்தாள். கௌஷிகாவோ தன் பெற்றோரின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். முன்வரிசையில் அமர்ந்திருந்த நந்தன் தேவகியை கண்ட மதுவர்ஷினி புன்னகைக்க அதை தலையாட்டலுடன் அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். ஐயர் கூறச் சொன்ன மந்திரங்களை ஜோடியாக மனையில் அமர்ந்திருந்த விக்ரமன் மது இருவரும் உரைக்க சிறிது நேரத்தில் திருமாங்கல்யத்தை எடுத்து கொடுத்தார். அதை தன் கரங்களில் வாங்கிய விக்ரமன் அவள் அருகில் கொண்டு வர அதற்குள் எவனோ ஒருவன் அடிபட்ட உடம்புடன் ஆங்காங்கு இரத்தக்கரை இருக்க நிறுத்துங்க மண்டபமே அதிரும் அளவுக்கு கத்தினான். அவனை கண்ட விக்ரமனின் பெற்றோர் விக்ரம் என அழுகையுடன் அழைத்தவாறு அவனை நோக்கி ஓடினர். மதுவின் பெற்றோரும் மணியரசனும் அதை கண்டு அதிர்ச்சியில் இருக்க வந்த விருந்தினர்களோ அவர்களை புரியாமல் கண்டனர். டே விக்ரம் கண்ணா, உனக்கு ஒன்றும் இல்லையே, நீ நல்லா இருக்கேலப்பா? அவன் முகம் கழுத்தை தடவியவாறு பாசத்துடன் விசாரிக்க அதே நேரம் பின்னே தன் படையுடன் வந்தான் வீரவர்மன். வீராவை கண்ட கௌஷிகாவோ மனதிற்குள் சந்தோஷப்பட மனையில் அமர்ந்திருந்த மதுவோ தன்னருகில் அமர்ந்திருந்தவனை கண்டவாறே எழுந்து நின்றாள். தன் சம்பந்தியின் அருகில் வந்த வேலவன், என்ன சம்பந்தி, இங்கு என்ன நடக்குது? இந்த பையன் யாரு? அதிர்ச்சியுடன் கத்தியவனை கண்டு கேட்டார். இவன் தாங்க எங்க பையன் விக்ரமன். அவன் இல்ல. அப்போ அவன்? மேடையை பார்த்து கேட்க, அதை நான் சொல்றேன் சார், அவங்களுக்கு தெரியாது என்ற வீரவர்மன் விக்ரமனை கண்டுபிடித்தது எப்படி என்று கூற அவனின் நினைவுகளோ பின்னோக்கி சென்றது. 2 வாரத்திற்கு முன் கௌஷி தன் கையில் மதுவின் திருமண அழைப்பிதழை கொடுத்துவிட்டு பேசியது தான் அதனுடனே தன் அறைக்கு சென்றதை நினைத்தான். மதுவின் திருமண அழைப்புதலை கரங்களில் வைத்தவாறு அவளையும் அவள் அருகில் நின்றிருந்தவனையும் காண அன்று அவனை ரெஸ்டாரண்டில் வைத்து கண்டதை நினைத்தவன் மனமோ ஏதோ சரியில்லை என தோன்றியது. இந்த விக்ரமனை பற்றி தான் முழுதாக விசாரிக்க வேண்டுமென நினைத்தவன் மறுநாளே தன் டிபார்ட்மெண்ட் சென்று அவனது போட்டோவையும் அழைப்பிதழையும் காட்டி விசாரிக்க கூறினான் எஸ்பியிடம். ஒருபுறம் திருமண ஏற்பாடு நடந்து கொண்டிருக்க மற்றொரு புறம் அவன் அறியாமையில் அவனை கண்காணிக்கவும் விசாரிக்கவும் செய்து கொண்டிருந்தனர். போலீஸ் அவன் செல்லும் சாலையில் வேண்டுமென்றே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த licence, PAN card, RC, insurance முதற்கொண்டு அனைத்தையும் வாங்கி கவனித்தனர். எந்த குறையும் இல்லாதது போலேதான் தோன்றியது விக்ரமனிடம். எஸ்பி தான் விசாரித்தவரை அனைத்தையும் வீராவிடம் கூறினாலும் அவனுக்கு ஏனோ சிறு நம்பிக்கை கூட அதில் வராமலே தவறாகவே எண்ணம் தோன்றியது. மதுவை தன் அக்கா சந்தித்த அன்று அவள் கைபேசி நம்பரை வைத்து அவளுக்கு வந்த அழைப்பு அனைத்தும் பரிசோதித்து ஒரு வழியாக விக்ரமன் பயன்படுத்தி கொண்டிருக்கும் நம்பரை கண்டறிந்தான். நம்பரை வைத்து அவனுக்கு வரும் அழைப்பு எங்கிருந்து வருகிறது என சோதிக்க அனைத்தும் கர்நாடகா, லண்டன் என்றே இருந்தது.
ஒரே ஒரு நம்பர் மட்டும் சென்னையிலிருந்து, அதுவும் அடிக்கடி விக்ரமனின் கைபேசிக்கு வர சந்தேகித்தவன் அதை வெற்றியிடம் கொடுத்து சிக்னல் எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுபிடிக்க கூறினான். ஒருபுறம் இவன் கண்காணித்துக் கொண்டிருக்க, மற்றொரு புறம் விக்ரமன் வீடு இருக்கும் ஏரியாவில் தன் போலீசாரை கண்காணிக்க வைத்தான். சிட்டியை விட்டு தள்ளி அவன் அடிக்கடி செல்லும் ஒரு ஏரியாவும் சிக்னலை வைத்து கண்டுபிடித்த வெற்றியின் கைபேசி நம்பரு அட்ரஸும் இரண்டும் ஒரே போல் இருக்க, 2 நாட்களாக அந்த ஏரியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்காணித்தான் வீரா. திருமண நாளும் நெருங்க வீராவோ மற்ற வேலையை அனைத்தையும் ஒதுக்கி வைத்து முழு மூச்சாய் செயல்பட, மதுவின் திருமணத்திற்கு முந்தின நாள் இரவு எந்த இடத்திற்கு விக்ரமன் அடிக்கடி சென்று வருகின்றான் என கண்டுபிடித்தான். மறுநாள் விடியல் கௌஷிகா கூறியதை மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்த வீரவர்மன் சிக்னல் வந்த ஏரியாவின் விக்ரமன் செல்லும் பாதையில் இருந்த பொதுமக்கள் வாழும் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு வீட்டில் விக்ரமனை பற்றிய உண்மை இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டான். அடுத்த நொடியே அந்த வீட்டை போலீசார் பிளாக் பண்ண, வீராவோ போலீஸை போல் அல்லாது ஒரு சாதாரணமானவன் போல் அந்த வீட்டின் டோரை தட்டினான். எவனோ ஒருவன் வந்து திறக்க ஒரு நொடியில் அவன் நெற்றியில் பிஸ்டலை வைக்க அவனோ பின்னகர்ந்தான். அந்த வீட்டின் உள் நுழைய மற்ற போலீசும் வேகமாய் உள்ளே நுழைந்தனர். யாரோ ஒருவன் அடிவாங்கி உதிரம் படிய கையில் கட்டுடன் தரையில் துள்ளிக் கொண்டிருக்க அவன் அருகில் முரடனான இருவன் நின்றிருந்தனர். மூவரையும் தப்பிச் செல்லாதவாறு போலீஸ் பிடிக்க கட்டுடன் இருந்தவனை அவிழ்த்து விசாரித்தான் வீரவர்மன். சார், என் பேர் விக்ரமன் சார். இன்னைக்கு எனக்கு மேரேஜ். சாத்விக்னு ஒருத்தன் என்னை கடத்தி வச்சு என் பேரண்ட்ஸை பிளாக்மெயில் பண்ணி என் இடத்துல அவன் இருக்கா சார். இப்போ ப்ளீஸ் சார், அவங்க கிட்ட இருந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் காப்பாற்றுங்க சார். வீராவிடம் கூறியவாறு அவனோ கெஞ்ச இதுவரை நடந்த அனைத்தையும் நினைத்து கூறிக்கொண்டிருந்தான் வீரவர்மன். சார், இவங்க பையனை கடத்தி வச்சு இவனுக்கு பதிலாக மாப்பிள்ளையா நடிச்சிருக்கான் அந்த சாத்விக். அவனை பற்றின உண்மையை வெளியே சொன்னால் கடத்தி வச்சிருக்கிற இவங்க பையனை கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கான் சார். இவன் லண்டனில் ஒர்க் பண்ண கிரிமினல் பிஸ்னஸ்மேன். இவன் ஃபேமிலி எல்லாருமே கர்நாடகாவில் இருக்காங்க சார். எதுக்காக உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ண நினைச்சான்னு எங்களுக்கு தெரியலை. நாங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும் சார், வீரா கூறி முடித்தான். கேட்ட வேலவனோ என்ன சொல்வது என தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்க மணியரசனோ சீக்கிரம் அந்த கிரிமினல் அரெஸ்ட் பண்ணி விசாரிங்க கத்தினார். ஓகே சார் எம்பிடம் கூறிய வீரா தன் பின்னிருந்த போலீஸை காண அதற்குள் தன்னை கண்டு அதிர்ச்சியுடன் நின்றிருந்தவளை தன்னருகில் இழுத்து துப்பாக்கியை அவளின் நெற்றியில் வைத்திருந்தான் சாத்விக். ஏய், யாராவது என்கிட்ட வந்தீங்க ஒரு நிமிஷத்துல இவளோட உயிர் போயிரும் என்று மிரட்டியவன் தன் பிடியை இறுக்கி கீழே இறக்க அவள் நெற்றி ஓரத்தில் இருக்கும் துப்பாக்கியை விட அவளை இழுத்து இறுக பற்றியிருந்தவனை கண்ட வீரா விழிகள் சிவக்க கோலவெறியுடன் நின்றிருந்தான். தன் மகளின் நெற்றிக்கில் துப்பாக்கியை வைத்ததும் பயந்த பெற்றவர்களும் மணியரசனும் டேய் விடுடா என் பொண்ண என்றவாறு அவனை நோக்கி ஓடி நெருங்கி வரவே கண்ணிமைக்கும் நொடியில் மூவரையும் சுட்டு வீழ்த்தினான்.
அதை கண்ட அனைவரும் பயந்து கத்தி ஓரமாய் ஒடுங்க, சின்ன குழந்தையான ஆதிராவோ தன் அன்னையை பயத்தில் இடுப்போடி கட்டிக்கொண்டே முடங்கினாள். அவன் நிச்சயம் இப்படி ஒரு காரியத்தை செய்வான் என வீராவே எதிர்பாராமல் திகைக்க கீழே விழும் தன் குடும்பத்தாரினை கண்டு வீறிட்டு கத்தினாள் மதுவர்ஷினி. கத்திக்கொண்டிருக்கும் துடிக்கும் மதுவை கண்டவன் தன் அருகில் இழுத்து தோளோடு அணைத்து மிரட்டியவாறு பிஸ்டலை மேலும் அழுத்த போக, ஏய் சாத்விக், ஒழுங்கா அவளை விடு, இல்லைன்னா உன் உயிர் போயிருண்டா ஆக்ரோஷத்தில் கத்தினான் வீரவர்மன். யாராவது இதுக்கப்புறம் என்கிட்ட வந்தீங்க அவங்கள சுட்ட மாதிரி இவளையும் சுற்றுவேன் என்றவாறு முன்னேறி வர எப்படி தன்னவளை மீட்டெடுப்பது என்ற நோக்கத்தில் இருந்தான். துடித்து கொண்டிருந்த தன் பெற்றோரை விழிகளில் கண்ணீருடன் கதறியவாறு காண அவர்களை தாண்டி இழுத்து கொண்டு சென்றான். நான் இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் இவளை விட்டுருவேன், தள்ளி போங்க முதல்ல போலீசாரிடம் கூறியவாறே முன்னே நடந்து வர மதுவின் விழிகளோ வீராவினை கண்டது. அவளின் அந்த பார்வையில் உடைந்து போய் துடித்தவன் அவளை பற்றி கொண்டு நடந்து வந்த சாத்விக் பின் திரும்பி முன்னே பார்க்கும் ஒரு நிமிடத்தில் அருகிலிருந்த பெண்மணி கையில் வச்சிருந்த அர்ச்சதையை பிடுங்கி அவளின் விழிகளை நோக்கி தூவினான் வீரவர்மன். கண்ணில் மஞ்சள் கலந்த அரிசி பட்டதும் விழிகளை பற்றியிருந்தவனை தள்ளிவிட்டு தன் அன்னை கசக்க தள்ளிவிட்ட மதுவோ சுவரில் பலமாக மோதி கீழே விழுந்தாள். அதன் பின் மற்ற போலீஸ் அவனை பிடிக்க கீழே விழுந்த தன்னுயிரானவளை கண்ட வீரா வேகமாய் நொடியில் நெருங்கி மடியில் ஏந்தினான். நெற்றியில் வழிந்தோடிய உதிரம் விழிகளில் பட்டு கண் மூடினாள் மதுவர்ஷினி. ஏ வர்ஷினி, இங்க பாருமா என்றவனோ அவள் கன்னம் தட்ட, டே வீரா, நீ அவனை பாரு, தப்பிச்சிடாம, நாங்க இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம்டா என்ற நந்தன் தன் மருமகளை வந்து தாங்கவே தன் குடும்பத்தாரிடம் ஒப்படைத்து அவன் அருகில் சென்றான். தன் கை முஷ்டியை இறுக்கி அவன் முகத்தில் அடித்தவன், எம்பிக்கும் அவர் குடும்பத்துக்கும் ஏதாவது என்னாச்சுன்னு பாருங்க, சீக்கிரம் இவங்களை எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க மற்ற போலீசாரிடம் கட்டளை இட்டுவாறு சாத்விக்கை இழுத்து கொண்டு சென்றான். மணியரசன், வேலவன், இந்திரா மயங்கி கிடந்த மது நால்வரையும் மருத்துவமனை அழைத்துச் சென்றனர். அதே நேரம் இங்கே ஸ்டேஷன் அழைத்து வந்த வீரா அந்த சாத்விக்கை போட்டு தன் கோபம் தீரும் வரை வெறியுடன் அடித்து தள்ளினான். அதனை கண்ட அங்கிருந்த கைதிகள் முதற்கொண்டு போலீஸ் அதிகாரி வரை அனைவருமே பயந்து நடுங்கினர். நேரம் செல்ல அடித்து முடித்து வெளியே வந்தவனோ, இவனை பார்த்துக்கோங்க, எம்பி உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா தண்டனை கொடுக்குற வரைக்கும் இவன் நம்ம கஸ்டடியில தான் இருக்கணும், பி கேர்ஃபுல், எம்பியும் அவர் குடும்பத்துக்கும் என்ன ஆச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அதிகாரமாய் கோபத்துடன் கூறியவன் வெளியேறினான். பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த அனைவரையும் அவன் சென்றதும் இழுத்து வைச்ச மூச்சை வெளியிட்டது போல் நிம்மதியாக உணர்ந்தன. இன்னும் அடிபட்ட பாம்பினைப் போல் சீற்றத்துடனே இருந்தான் சாத்விக். இதற்கிடையில் எம்பியை உயிருக்கு போராடும் விஷயத்தை அறிந்த மணியரசன் கட்சிக்காரர்கள் கண்ணில் கிடைத்த பொருட்கள் அனைத்தையும் அடித்து நொறுக்க கடைகளை அடைக்கச் சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்ய பேருந்தினை ஓடவிடாமல் நிறுத்தவென்று பிரச்சனை செய்து கொண்டிருந்தனர்.
இதனால் சென்னையே அவதிக்குள்ளாக நியூஸ் சேனல் முழுவதும் பிரேக்கிங் நியூஸாக பரவி கொண்டிருந்தது. கமிஷனர் தலை உருள ஆரம்பிக்கவே அவரோ டிஎஸ்பியான வீராவை பிரச்சனை செய்யும் கட்சிக்காரர்களை கைது பண்ண சொல்லி உத்தரவிட்டார். அவனோ அதை ஏற்றுக்கொண்டு மருத்துவமனை செல்லாமல் பாதியிலேயே நின்றவன் பூகம்பமாய் வெடித்து கொண்டு வரும் போராட்டத்தை தன் கட்டுக்குள் கொண்டு வர திணறினான். கட்சிக்காரர்களோ அல்லது அடியாளோ யாரென்று தெரியாது போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையுமே கைது செய்து வேனில் ஏற்றுக்கொண்டு செல்ல அவர்களோ பெருங்குரல் எடுத்து கத்தி கொண்டிருந்தனர். என் தலைவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்டா. ஏ போலீஸ், நீங்க எல்லாரும் இருந்தே என் அப்பையும் எம்பியை சுட்டுட்டான்ல, இதான் நீங்க தர பாதுகாப்பா? எங்க தலைவரை சுட்டவன் உயிர் இப்பவே போகணும். கட்சியினர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கத்த பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தரலாம். அலைந்து திரிஞ்சு நேரம் சென்று கொண்டே இருக்க தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து சரி செய்து கொண்டிருந்தான் வீரவர்மன். மூவரையும் டாக்டர் பரிசோதித்துக் கொண்டிருக்க அவர் வந்து கூறப்போகும் செய்திக்காக காத்திருந்தனர் வீராவின் குடும்பத்தினரும் போலீசாரும். நேரம் செல்ல வெளியே வந்த மருத்துவர் எம்பியும் அந்த பெண்ணின் தாய் இந்திராவும் இறந்து விட்டதாக உரைக்க வேலவனோ உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக கூறினார். இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் என்னவாகும் என உணர்ந்த கமிஷனர் ஏற்கனவே வெளியே பூகம்பமாக வெடித்துக் கொண்டிருக்க இப்போது இதை எப்படி தெரிவிக்க என யோசித்துக் கொண்டிருந்தார். அதற்குள் அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் ஒரு வழியாக கொண்டு வந்த வீரா கமிஷனரை அழைத்து கூறினார். அவரோ எம்பி மற்றும் அவரின் அண்ணன் மனைவி இருவரும் தவறிவிட்டதாக கூறினார். இங்கே பாருங்க வீரா, வெளியே எல்லாரும் வெயிட் பண்றாங்க. நான் இந்த விஷயத்த சொல்ல போறேன். பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம அவங்கள பாதுகாக்கணும். எந்த காரணம் கொண்டு நீங்க பிடிச்சு வச்ச எவனும் வெளியே வரக்கூடாது. அப்புறம் ஹாஸ்பிட்டலை சுத்தி போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க. அந்த அக்யூஸ் பத்தின எல்லா தகவலையும் சீக்கிரம் விசாரிங்க என்று கட்டளை மேல் கட்டளையாக வீரவர்மனுக்கு விதிக்கவே தன் உயர் அதிகாரி கூறிய அனைத்தையும் ஏற்றுக்கொண்டான். அதற்கு தயாராக தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் போலீசார் அனைவரும் போருக்கு தயாராகினர். நொடிமுல்லை போல் பம்பரமாய் சுற்றினாலும் இன்னும் தன்னவள் மயக்கத்தில் இருந்து கண் விழிக்கவில்லை என்பதையும் அறிந்து கொண்டான் வீரவர்மன். நன்றி.